பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு தாய் எப்படி அதே தான் தந்தையும், ரெண்டு பேரும் இணைந்து தான் ஒரு குழந்தையை வளர்க்க பிரயாசப்படுகிறாங்க. ரெண்டு பேருடைய அன்பும் அவருடைய அரவணைப்பு வித்தியாசமானது. தாய் எப்பொழுதுமே குழந்தை தன்னோடு வைத்து பராமரிக்கிற அந்த பணியை செய்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வீட்டில் இருந்து கவனிக்கிறாங்க குழந்தையோட ஒவ்வொரு காரியத்தையும். அதே சமயத்தில் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாவற்றையும் தாய் கவனிப்பதற்கு தேவையான பொருட்களை கொடுப்பதற்கு சம்பாதிக்கிறத தகப்பன் செய்கிறார். வெளியில் போய் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து கொண்டு வந்து தன் மனைவியின் கையில கொடுத்து குழந்தைகளை வளர்க்க உதவி செய்கிறார். ரெண்டு பேருடைய பங்குமே ஈக்குவலானது தான் என்பது தான் நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். பெற்றோர் அதில் தாய் தகப்பன் ரெண்டு பேருடைய பங்குமே இருக்குது. தாயாருடைய அந்த அன்பு கவனிப்பு வித்தியாசமாக இருக்கும். அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பாசம் காண்பிக்கக்கூடியவங்க. அப்போ தகப்பனாட்டிய பாசம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பாசம் இருக்கும், அதை காண்பிக்க மாட்டாங்க. அதை காண்பிக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். அவங்க அமைதியாக காண்பிப்பாங்க. தாய் அப்படி இல்லை, அந்த அன்பை வெளிப்படுத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். தகப்பனுடைய அந்த அன்பை வெளிப்படுத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். இதைத்தான் சில பிள்ளைகள் தவறாக புரிந்து கொண்டு அப்பாவுக்கு என் மேலே அன்பே கிடையாது அப்படின்னு கண்டிப்பாக இருக்கிறதுனால, ஏன் இப்போ மார்க்கை நிறைய எடுக்கலை, ஏன் இதில் ஃபெயில் ஆன, ஏன் இந்த மாதிரி கெட்ட நண்பர்களோடு சுற்றுற, ஏன் இந்த மாதிரி நீ படிக்கிற நேரத்தில் வீடியோ கேம் விளையாடிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் கண்டிக்கிறது தகப்பனார். அதனால தகப்பன் மேலே நிறைய பிள்ளைகளுக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும். எதுக்கு இவர் இப்படிலாம் பேசுகிறாரு, நடக்கிறாரு அப்படின்னு வரும். பாருங்களேன், ஒரு வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு அம்மா வீட்டில் இருந்தால் கூட பயம் இல்லாமல் எல்லாமே செய்வாங்க. தகப்பனார் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே வீட்டு அட்மாஸ்பியரை மாறிடும். பார்த்துருக்கீங்களா? அப்பா வந்துட்டாங்க, அப்பா வந்துட்டாங்க. ஏன்னா அப்பா என்ன போலீஸா? உங்களை நேசிக்கிறவர் தான், நீங்களாக அதை கிரியேட் பண்ணி கொள்றீங்க. அவங்க கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்றதுனால. ஏன் கண்டிப்பாக இருக்கிறாங்க? உங்கள் மேலே அன்பு, உங்கள் மேலே உங்களுக்கு பாசம். என் பிள்ளை நல்ல ஒரு டிசிப்ளினாக நல்ல நிலைமையில் வளர்ந்து எதிர்காலத்தில் அவங்க சாதிக்கணும் என்கிறதுல தகப்பனுக்கு அக்கறை. தாயினுடைய அன்பு அப்படி இல்லை. இன்றைக்கி என் பிள்ளை நல்லா சாப்பிடணும், இன்றைக்கி நல்லா தூங்கணும், எதுக்கு அவனை துக்கப்படுத்துறீங்க, எதுக்கு அவனை அழ வைக்கிறாங்க, எதுக்கு சாப்பிடாம இருக்கணும் அவன், இன்னைக்கு உள்ளதில் அக்கறை காண்பிக்கிறது தாய் அன்பு. எதிர்காலத்தில் என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு அவனுடைய எதிர்காலத்தை குறித்த மனதில் வைத்து செயல்படுவது தகப்பனுடைய அன்பு. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால தகப்பன் என்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். தாய் எப்படி நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதமோ தகப்பனாரும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. அப்போ இன்னைக்கு தகப்பன் இல்லாத பிள்ளைகள் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நிறைய பேர் யுத்தத்தில் பாதிக்கப்படுறது யாரு? தகப்பன் மரிச்சதுனால பிள்ளைகள் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் ஆயிடுறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல நிறைய சம்பவங்கள் பார்க்கும்போது ஒரு தாய் விதவை ஆகும்போது அந்த பிள்ளைகள் தகப்பனற்ற பிள்ளைகளாகும்போது எவ்வளோ பெரிய பாதிப்பு. எல்லாருக்கும் மாதிரி எனக்கு அப்பா இல்லைன்னு ஏங்குகிற பிள்ளைகள் ஏராளமான பேர் உண்டு. நீங்கள் அறிந்து கொள்ளணும். அதனால் உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாருன்னா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஒருவேளை தகப்பனை நீங்கள் இழந்து போயிருந்தால் சோர்ந்து போகாதங்க. இயேசு உங்களுக்கு தகப்பனாக இருப்பார். அவர் எனக்கு தகப்பன், எனக்கு நல்ல தகப்பனாக இந்த நடத்துவார்னு அவரை தகப்பனாக பிடித்து கொள்ளுங்க. அவரை நேசிங்க. அவர் உங்களுடைய பிள்ளைகளைப் போல கவனித்து கொள்ளுவார். தகப்பனார் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கள கனப்படுத்துங்க, நேசிங்க, அவங்களுடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அவங்க நமக்கு சில போதனைகள் கொடுப்பாங்க. அதான் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். தகப்பனுடைய போதகத்தை கேளுங்க. நல்ல தகப்பனாக இருந்த பிள்ளைகளுக்கு டீச் பண்ணுவார், போதிப்பார். இப்படி தான் நடக்கணும் தம்பி, இப்படி தான் படிக்கணும், நீ ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயிட்டோமே கவனமாக இருக்கணும், எல்லாரையும் நம்பிடக்கூடாது, நீ கவனமாக இருக்கணும்னு சொல்லி உலகத்தில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் தகப்பன் அறிந்திருக்கிறதுனால அதை வைத்து போதனை கொடுப்பாங்க. ஆனால் நிறைய பிள்ளைகளுக்கு போதனைனாலே பிடிக்காது. அம்மா வந்து அதுக்கு போதனை கொடுக்க மாட்டாங்க, வெறும் அன்பு மட்டும் காமிப்பாங்க. தகப்பன் வந்து போதனை செய்வார். அதனால தான் தகப்பன் மேலே நிறைய பேருக்கு கோபம் வரும். எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு அம்மா கிட்ட போய் மோதுவாங்க. இல்லை நீங்கள் அப்படி செய்கிறீங்களா? பாருங்க, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேளுங்க. உங்க தகப்பன் என்ன ஆலோசனை கொடுக்கிறார், போதிக்கிறான்னு கேளுங்க. புத்தியை அடையும்படி கவனிங்க என்பதாக வேதம் சொல்லுகிறாரு. என்னுடைய தாயார் என் மேல வைத்த அன்பு எனக்காக ஜெபித்ததை மறக்க முடியாது. அதே மாதிரி என் தகப்பனாரும் சில நல்ல காரியங்களை போதித்திருக்கிறாங்க. சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி காரியங்களை செய்யணும், நிறைய காரியம் அவங்க போதிச்சது இப்பவுமே என் மனதில் இருக்கிறது. சில சமயம் அந்த நேரம் நமக்கு கஷ்டமாக இருக்கும், என்ன இதெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம என்ன ஒரு அடிமை மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்படின்ன மாதிரி சில நேரம் தோணும். ஆனால் உண்மையில் அது வந்து அடிமைத்தனமோ நம்மளை வேதனைப்படுத்துறதுக்கோ அல்ல, நம்முடைய பாதுகாப்புக்காக நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம வந்து நல்ல ஒழுக்கத்தோடு வளரணும், நம்ம வந்து நாளைக்கு நல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும் என்பதற்காகத்தான் தகப்பனார் கண்டிப்பாக நடந்து கொள்கிறாங்க. அந்த கண்டிப்பான அன்பை நம்ம விளங்கி கொள்ளணும். புரிஞ்சுதாங்களே? தகப்பன் கண்டிப்பாக இருந்தால் தான் நல்ல தகப்பன்.
நீங்கள் இஷ்டப்படி விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், நல்ல தகப்பன் இல்லைன்னு அர்த்தம். அதனால் கண்டிக்கணும். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ அப்படின்னு இருக்கு. அப்போ தகப்பன்னா சிட்சிக்கணும், சிட்சித்து போதித்து நடத்தணும் என்பது தான். இந்த போதனை சிட்சை தான் நிறைய பேரை பாதிக்கிறது. ஆனால் அப்படி இல்லை, தகப்பனுடைய அன்பையும் நம்ம புரிந்து கொண்டு அப்போது அந்த தகப்பனை கனப்படுத்தணும். இப்போ தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வேதனையான காரியம், இப்போ தமிழ்நாட்டில் குடிக்கிற தகப்பன்மார்கள் நிறைய பெருகிட்டாங்க. மதுபானத்துக்கு அடிமைப்பட்டனால குடும்பத்தை கவனிக்கிறதில்ல, பிள்ளைகளை கவனிக்கிறதில்ல, அதனால பாதிக்கப்படுகிற உள்ளங்கள் குழந்தைகள் நிறைய பேர். எங்கள் அப்பாவனால நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். தகப்பன்மார் தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு இடரலை உண்டாக்காதங்க. நீங்கள் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுறதுனால அந்த பிஞ்சு உள்ளத்தில் ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்துறீங்க. அதை லைஃப் லாங்க போகாது. ஆனால் தகப்பன்மார்களும் பிள்ளைகளுக்கு சாட்சியாக நடக்கணும். பிள்ளைகளுக்கு இடரலை உண்டாக்கக்கூடாது. நீங்கள் வந்து அடிச்சுட்டு உங்கள் மனைவியை திட்டுறீங்கன்னா எங்கள் அம்மாவை திட்டுறாங்களேன்ற ஒரு வருத்தம் உள்ளத்தில் வந்துட்டா உங்கள் மேலே வெறுப்பு வந்துவிடும். அப்போ உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நேசிக்காமல் இருக்க காரணம் நீங்களாகவே இருக்கிறீங்க. பெரும்பாலும் நீங்களும் மனம் திரும்பி பிள்ளைகளை அரவணைத்து ஒரு தகப்பனுடைய உண்மையான பாசத்தை வெளிப்படுத்தணும். வெறும் பிள்ளைகிட்ட மட்டும் பாசம் காமிச்சிட்டு உங்களுடைய மனைவி குடும்பத்தை கவனிக்காமல் இருந்தீங்கன்னா பிள்ளைகள் உங்கள் மேலே பாசம் வைக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்களுடைய குடும்பத்தை பராமரிக்கிற ஒரு நல்ல குடும்ப தலைவராக இருந்தால் பிள்ளைகளும் உங்கள் மேலே ரொம்ப அன்பு காட்டுவாங்க. நீங்கள் சம்பாதிக்கலை, நீங்கள் உழைக்கலை, நீங்கள் வந்து விரும்பின சுற்றுறீங்க அப்படின்னு சொன்னாலே பிள்ளைகிட்ட அன்பையும் நீங்கள் மரியாதை எதிர்பார்க்கவே முடியாது. அதனால பெற்றோரும் அதை தகப்பன்மாரும் உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து உங்களை அர்ப்பணித்து நீங்கள் நடந்து கொள்ளணும். அப்போதான் அவங்களுடைய பிள்ளைகள் உங்கள் மேலே கரிசனையோடு அன்பு கூர்ந்து கவனிப்பாங்க. அதனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடி பிள்ளைகளே, உங்கள் தகப்பனை நீங்கள் கனம் பண்ணுங்க, அவருடைய போதகத்தை கேளுங்க. ஒருவேளை அவங்கள்ட்ட சில உங்களுக்கு பிடிக்காத குணங்கள், சுபாவங்கள், சில காரியம் இருந்தாலும் வெறுத்துறாதங்க. தேவன் அவங்கள உங்களுக்கு தகப்பனாய் தந்திருக்கிறார். அவங்கள நேசிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க அந்த தவறான பழக்கத்தை வெளிவர நீங்கள் ஜெபம் பண்ணி உதவி செய்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்துடும். ஏன்னா என் பிள்ளையே என் எனக்காக ஜெபிக்குது, என் பிள்ளையே எனக்கு இப்படி ஆலோசனை சொல்லுது அப்படின்னு சொல்லி தகப்பனுக்குள்ள மாற்றம் ஒரு ஹேட் பண்ணாதங்க, வெறுக்காதங்க. என்ன மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் தகப்பனை நேசித்து அவனை செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்க. உன் பெற்றோரை கனம் பண்ணுன்னு வேதம் சொல்லுகிறாரு. அவங்கள பொது இடத்துல அவமானப்படுத்தாதங்க. நீலாம் ஒரு தகப்பனா, உனக்கு என்ன அப்படிலாம் பேசாதங்க. அப்படி பேசியிருந்தால் அதை சாபமாக்கி விடும்.
ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு தகப்பனிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு சரிப்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய தகப்பனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருந்தால், அது மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையினால பொது இடத்துல அவமானப்படுத்தி அவருடைய மன்னிப்பு கேட்டு சரிப்படுத்தி அவங்கள கனப்படுத்துங்க, ஆசீர்வாதம். அது மாத்திரம் இல்ல, ஒரு அற்புதமான வசனம் ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனம், பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள், அது நன்மையும் தேவனுக்கு முன்பாய் பிரியமாய் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் பெற்றோர் செய்த நன்மைக்கு நீ பதில் நன்மை செய்யணும். அவங்க உழைச்சி கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு உருவாக்கி கொண்டு வந்தாங்கல்ல. சிலர் படித்து முடித்து தனக்கு தான் வேல் செட்டில் ஆன உடனே தகப்பனை தாயை மறந்துடுவாங்க. தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை உருவாக்கினான்றதை மறந்துடுவாங்க. நானாக படித்தேன், திறமையில வந்தேன், இதெல்லாம் ஏன் உழைப்பு அப்படின்னு தகப்பங்கிட்டே வசனம் பேசுகிற பிள்ளைகளும் உண்டு. அப்படி செய்யாதங்க. பெற்றார் செய்த நன்மைக்கு பதில் நன்மை செய்யணுமா. அவங்க வளர்த்து ஆளாக்கி இருக்கிறாங்கல்ல, படிக்க வச்சு உருவாக்கி இருக்கிறாங்கல்ல, அதுக்கு வயதான காலத்தில் பதில் நன்மை செய்யுங்க. அவங்கள சந்தோஷமாக வச்சுருங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. அந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கணும். நான் வந்து ஊழியத்துக்கு வந்து ஊழியத்துக்கெலாம் வந்த பிறகு அப்புறம் என்னுடைய நாங்கள் என்ன அண்ணன் தம்பி நான்கு பேர். எங்கள் எங்கள் த தகப்பனார் வந்து சொத்துக்கள் எல்லாம் நாலு பேருக்கு பிரித்து எழுதிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய தகப்பனாருடைய அந்திம காலத்தில் நான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வேணாலும் எங்கே போகிறீங்க என்கிட்ட வாங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் தர்றேன், உங்களுக்கு மாதம் மாதம் வந்து உங்கள் கை செலவுக்கு நான் பணம் தரேன், அதை வச்சுட்டு நீங்கள் செலவுக்கு பார்த்துக்கொள்ளுங்க, எந்த ஒரு கஷ்டப்பட வேண்டாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, என்ன வேணாலும் கேளுங்கன்னு சொல்லி அந்த அந்திம காலத்தில் கடைசி காலத்தில் ஒவ்வொரு மாதமும் நான் உங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தில் நான் செய்ய ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அதனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அம்மா தான் கஷ்டப்பட்டு சொத்துக்கள் எல்லாம் இருந்தாலும் கூட எங்கள் என்னுடைய தகப்பனார் அந்த நாட்களில் குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போயிடுவாங்க. எங்கள் அம்மா தான் கஷ்டப்பட்டு எங்களை உருவாக்கி வளர்த்தாங்க. அது எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆனாலும் அவங்க தகப்பனார் எனக்கு நிறைய நன்மை செய்திருக்கிறாங்க. எங்களை வந்து ஸ்கூலில் படிக்க வச்சு எங்களுக்கு அந்த சின்ன வயசில் வாட்ச் வாங்கி கொடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அழகை பார்த்து சந்தோஷப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் அதை வச்சு நான் சொன்னேன், உங்களுக்கு எதை குறித்து வருத்தப்படாதுங்க, எனி திங் என்கிட்ட வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்க தேவன் எனக்கு கிருபை கொடுத்தார். அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால தான் அவங்க செய்த நன்மைக்கு பதில் நன்மை நீங்கள் செய்யணும். ஒரு நாள் தகப்பனை அவங்ககிட்ட உள்ள குறைகளை பார்த்து அசட்டை பண்ணாருங்க. குறையில்லாத மனுஷன் யார் இருக்கா? நம்மளை நோக்கி பார்த்தா நம்மகிட்ட கூட குறை இருக்குது.
ஆனால் அதே பெருசுப்படுத்தாமல் அவங்கள வந்து சந்தோஷமாக அவருடைய வயதான காலத்தில் உதவி செய்து மகிழ்ச்சியாக வைத்திருங்க. அவங்கள கனம் பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். சரியா? இந்த நாளில் இப்போ ஆண்டவர்கிட்ட, இந்த ஆண்டவரே எனக்கு கொடுத்த நல்ல தகப்பனாருக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஒருவேளை தகப்பனை இழந்திருந்தா நீங்கள் எனக்கு தகப்பனாக இருக்கிறீங்க, அதுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லுங்க. என்னுடைய தகப்பனுடைய மனதை நான் எப்பவுமே சந்தோஷமாக வச்சிருக்கணும், நான் பதில் நன்மை செய்ய எனக்கு உதவி செய்யணும்னு கேளுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனை நாங்கள் உம்மை துதிக்கிறோப்பா. எங்களுக்கு தந்த தகப்பனாருக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது தகப்பனை இழந்து நிற்கிற பிள்ளைகளுடைய ஆறுதலுக்காக ஜெபிக்கிறேன். நீர் அவளுக்கு தகப்பனாயிருந்த ஆறுதல் படுத்தி தாங்கி நடத்தும். ஆண்டவரே, எனக்கு எங்களுக்கு நீர் தந்த தகப்பனாருக்காக ஸ்தோத்திரம். அவங்கள நான் நேசிக்கவும் அவங்களுக்கு உதவி செய்யவும் அவங்களுடைய போதகத்தை ஏற்றுக்கொள்ளவும் அவங்க சொல்லுகிற கண்டிப்பான வார்த்தைகளை நான் ஒன்று வந்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க அர்ப்பணித்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். அவங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு நடக்க உதவி செய்யும். அவங்க எனக்கு செய்த நன்மைகளுக்கு நான் பதில் நன்மை செய்து அவங்களை சந்தோஷப்படுத்தி எனக்கு கிருபை தாரும். நீரப்படி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனை எல்லா குடும்பத்திலும் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்குள்ள உறவுகள் சரிப்படும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். யாருடைய உள்ளத்திலாவது தகப்பனை குறித்த கசப்பு, வெறுப்பு, பிரிவினை காணப்பட்டால் இன்றைக்கு அந்த பொல்லாத ஆவியை நான் கடிந்து கொள்கிறேன். பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கு ஒரு நல்ல உறவு உண்டாகட்டும். கசப்புகள் மறையட்டும், வெறுப்புகள் மறையட்டும், ஒரு அன்பு உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும். ஆண்டவர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி அப்பா. வியாதிப்பட்டு பலவீனப்பட்ட தகப்பன்மாருக்காக செபிக்கிறோம். ஆண்டவரை உழைத்து உழைத்து வியாதிப்பட்டு பலவீனப்பட்டவர்களுக்கு நல்ல சுக பலனை தாரும். பலவீனப்பட்டவருடைய உறுப்புகள் எல்லாம் புதிதாய் மாறச் செய்தருளும். இந்த வயதான காலத்தில் உண்டாகிற பலவீனங்கள், நோய்கள், சரீர பாதிப்புகளில் கஷ்டப்படுகிற தகப்பன்மார்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். மரண படுக்கையில் இருக்கிற தகப்பன்மார்களை தொடும். அந்த மரண படுக்கைகள் மாறட்டும். வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். அவர்களுக்கு நல்ல சுகத்தை பலனை கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். எந்தெந்த பிள்ளைகள் தன் தகப்பனுடைய சுகத்துக்காக ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு இன்றைக்கே ஒரு பதில் கொடுத்து சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், ஆசீர்வதித்து விட்டார். உங்களுடைய தகப்பனார் ஒருவேளை வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருந்தால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுப்பார். தகப்பனை நேசித்து பதில் நன்மை செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமேன்.